ஓம் ஸ்ரீ குருபியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி உலகத்தில் மற்ற தேசங்கள் இல்லையா அங்கேயும் மதங்கள் இல்லையா அந்த மதங்கள் அந்த தேச ஜனங்களுக்கு இப்படி பாரம்பரியமாக தொழில்களை வகுத்துக் கொடுத்து ஜாதி ஜாதி என்று வைக்கவில்லையே நமக்கு மட்டும் எதற்கு என்ற கேள்வி பிறக்கிறது ஜாதிகள் என்று பிரித்து வைக்காத தேசங்களிலும் சாஸ்திரங்களையும் அறிவு நூல்களையும் வளர்க்கிறவர்கள் ராஜபாரம் நடத்தி யுத்தம் செய்கிறவர்கள் வியாபாரிகள் விவசாயிகள் தொழிலாளிகள் எல்லோரும் இருக்கத்தான் செய்தார்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள் ஆனாலும் இது நம் தேசம் என்கிற சுய அபிமானம் அபிமானமில்லாமல் நிஷ்பக்ஷபாதமாகவே பார்த்தாலும் நம் தேசத்தின் மகோன்னதமான நாகரிகம் மாதிரி அங்கெல்லாம் எங்குமே காணோமே மற்ற தேசங்களில் நடுநடுவில் ஒரு பெரிய நாகரிகம் தோன்றினாலும் கூட அது இங்கே இருக்கிற மாதிரி இத்தனை ஆயிரம் வருஷங்கள் நீடித்து நிலைத்து நிற்க காணோமே நாமே நம் பெருமையை சொல்லிக்கொள்வது என்றில்லை அலெக்சாந்தர் காலத்திலிருந்து நாம் இத்தனை அதல பாதாளத்துக்கு போயிருக்கிற இன்றைக்கு வரையிலும் கூட வெளி தேசத்தவர்கள் சகலருமே ஹிந்து நாகரிகமா ஆ அப்பாடா அது எத்தனை மகோன்னதமாக இருக்கிறது என்று ஆச்சரியப்படுகிறார்களே இதற்கு விசை என்ன அங்கெல்லாமும் மகாபுருஷர்கள் ஞானிகள் பக்தர்கள் பரோபகாரிகள் தியாகிகள் பிறந்துதான் இருக்கிறார்கள் ஆனாலும் கணக்கு போட்டு பார்த்தால் நம் தேசத்தில் அவிச்சின்னமாக அதாவது அறுபடாத தொடர் இழையாக எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக தலைமுறைக்கு தலைமுறை கூட்டம் கூட்டமாக உத்தம புருஷர்கள் சாதுக்கள் ஞானிகள் தத்துவ சித்தாந்திகள் பக்தர்கள் பரோபகாரிகள் தோன்றின மாதிரி வேறெங்குமே காணோம் அத்தனை வெளி தேசங்களிலும் இருக்கிற மகான்களை காட்டிலும் அதைவிட இங்கே மகாபுருஷர்கள் தோன்றி இருக்கிறார்கள் இதை லேண்ட் ஆஃப் செயின்ஸ் லேண்ட் ஆஃப் சேஜஸ் என்றெல்லாம் நாம் சொல்லவில்லை சொல்ல வேண்டியதும் இல்லை மற்ற தேசத்துக்காரர்களே தலைக்கு மேல் தூக்கி வைத்துக்கொண்டு கூத்தாடுகிறார்கள் இப்படி ஒரு வேதாந்தமா இப்படி ஒரு தத்துவமா என்று நம் கிரந்தங்களை கொண்டாடி நமஸ்காரம் செய்கிறார்கள் கலை சிற்பம் சங்கீதம் காவியம் ஜோதிஷம் கணிதம் மாதிரி அறிவு சாஸ்திரங்கள் வைத்திய சாஸ்திரம் என்று எதை எடுத்துக்கொண்டாலும் இந்தியாவுக்கு நிகர் எதுவுமே இல்லை என்று லோகமே வான வானலாவ புகழ்கிறது உபநிஷத்து கீதை இராமாயணம் சாகுந்தலம் இந்த மாதிரி உலகத்திலேயே இல்லை என்கிறார்கள் தமிழ் நூல்களிலேயே இருக்கப்பட்ட தேவாரம் திவ்ய பிரபந்தங்கள் போன்ற பக்தி நூல்கள் லோகத்திலேயே வேறெங்கும் இல்லை என்கிறார்கள் குரலை பார்த்து இப்படியும் ஒரு சின்ன நூல் அத்தனை நீதிகளையும் இவ்வளவு தெளிவாக எடுத்துச் சொல்வதற்கு உண்டா உண்டா என்று ஆச்சரியப்பட்டு போகிறார்கள் என்ன கோபுரம் என்ன சிற்பங்கள் திவ்ய விக்கிரகங்கள் எப்படிப்பட்ட சங்கீதம் பரதநாட்டியம் என்று அந்நிய தேசத்தவர்கள் எல்லாம் பிரமித்து தாங்களாகவே இவற்றைப் பற்றி தெரிந்து கொள்வதற்காக வீடு எல்லாம் விட்டுவிட்டு இங்கே ஓடி வருகிறார்கள் வெள்ளைக்காரர்கள் நம்மை அடிமைப்படுத்தி ஒரு பக்கத்தில் நம்மிடம் இல்லாத தோஷங்களை எல்லாம் சுமத்தி நம்மை பிரித்து பிரித்து வைத்து ஆட்சி பண்ணினாலும் கூட இன்னொரு பக்கத்தில் நம் நாகரிகத்தை பார்த்து அதிசயப்பட்டு நம்முடைய சாஸ்திரங்களை எல்லாம் தேடி தேடி எடுத்து ஆராய்ச்சி செய்து தங்கள் பாஷையில் தர்ஜுமா பண்ணி அதாவது மொழிபெயர்த்து வைத்து மொழிபெயர்த்து வைத்து கொண்டிருக்கிறார்கள் இப்படி ஒரு உன்னதமான நாகரிகம் இங்கு மட்டும் இருக்கும்படியாக அப்படி இங்கே பிரத்யேகமாக என்ன விசேஷம் இருந்தது மற்ற தேசங்களில் இல்லாமல் நம் சமூக வாழ்வில் மட்டும் என்ன பிரத்யேக அமைப்பு இருந்தது என்று பார்த்தால் இந்த வருணாசிரம தர்மம் ஒன்றுதானே அகப்படுகிறது சீர்திருத்தக்காரர்களால் நம் குறைகளுக்கெல்லாம் இருப்பிடமானது என்று நினைக்கிற வருண தர்மம் என்ற தனி அம்சம் இருக்கிற நம் தேசம்தான் மற்ற எல்லா தேசங்களையும் விட தத்துவத்தில் குணசீலத்தில் கலைகளில் அறிவில் எல்லாவற்றிலுமே நிறைந்து தலைசிறந்து நிற்கிறது சமுதாயத்தில் ஒரு ஸ்திரஸ்தன்மை இருந்தாலொழிய அதனால் ஏற்படுகிற நிச்சிந்தையான நிம்மதியான சூழ்நிலை இருந்தால் ஒழிய தத்துவம் கலை அறிவு நூல்கள் எதுவுமே இப்படி தலைமுறை தலைமுறையாக வளர்ந்து வந்திருக்க முடியாது தத்துவ ஞானிகளும் கலா மேதைகளும் இப்படி கூட்டம் கூட்டமாக பிறந்திருக்க முடியாது மற்ற தேசங்களில் அந்தந்த மதங்கள் போட்டு தந்த சமூக வாழ்க்கை முறையில் இப்படி ஸ்திரத்தன்மை உண்டாக்கக்கூடியதாக எந்த அமைப்பும் இல்லை சமூக வாழ்வு அடிப்படை அதாவது சோஷியலாஜிக்கல் ஃபவுண்டேஷன் என்பதையே கூட அவை பெரும்பாலும் கவனித்ததாக தெரியவில்லை என்றே சொல்லிவிடலாம் ஏதோ பொதுவாக திருடாதே பொய் சொல்லாதே விபச்சாரம் பண்ணாதே சத்தியமாயிரு தியாகமாயிரு அகிம்சையாயிரு, என்கிற மாதிரி சொல்வதற்கு அதிகமாக அவை சமூக வாழ்வை ஒழுங்கப்ப ஒழுங்குபடுத்தி அமைத்துக் கொடுப்பதில் ரூல்கள் செய்யவில்லை மதத்தையே வாழ்வாக்கிக் கொண்ட பிக்ஷுக்கள் பாதிரிமார்கள் மாதிரி இருக்கப்பட்டவர்களுக்கு விதிகள் வகுத்து கொடுத்து சங்கமாக ஸ்தாபன ரீதியில் ஒழுங்கு செய்தனவே தவிர சமுதாயம் முழுவதும் இணைந்து அதில் உள்ள எல்லோரும் ஒவ்வொருத்தரை ஒருவர் தாங்கி நிற்கிற மாதிரி எந்த ஏற்பாட்டையும் செய்வதில் அவை விசேஷமான கவனம் செலுத்தவில்லை என்றே தோன்றுகிறது இதனால் என்ன ஆயிற்று சாஸ்திர வளர்ச்சி தேச ரக்ஷணம் வியாபாரம் விவசாயம் சரீர உழைப்பு எல்லா அம்சங்களும் மற்ற தேசங்களிலும் இருந்தாலும் கூட எல்லாவற்றிலுமே எப்போது பார்த்தாலும் போட்டியும் கூடவே இருந்திருக்கிறது நமக்கென்றே இந்த தொழிலும் ஏற்பட்டது என்று இல்லாமல் எல்லோரும் எல்லாவற்றிலும் போய் விழுந்திருக்கிறார்கள் முதலில் நம் தேசத்தில் இருந்த மாதிரி நம்முடைய ஜீவனோபாயத்துக்கு கவலை இல்லை நிச்சயமாக இதோ இந்த தொழில் நமக்கு இருக்கிறது வழி வழியாக செய்து வந்தால் நமக்கு ஸ்வபாவமாக சுலபமாக கைவருகிற தொழிலாக ஒன்று இருக்கிறது என்ற ஸ்திரத்தன்மை நிச்சிந்தையான நிலைமை இல்லை இது இருந்துவிட்டால் அப்புறம் சமூக சௌஜன்யத்துக்கும் சாந்தத்துக்கும் கேட்கவே வேண்டாம் அப்படி இருந்ததால்தான் நம் தேசத்தில் இப்படி உத்தம பண்புகள் தோன்றியிருக்கின்றன அவற்றை வாழ்க்கையில் நடத்தி காட்டிய உத்தம புருஷர்கள் கணக்கு வழக்கு இல்லாமல் தோன்றியிருக்கிறார்கள் மற்ற தேசங்களில் இந்த நிச்சயத்தன்மை இல்லாததால் ஒருத்தொருக்கொருத்தர் போட்டியும் பூசலுமாக இருந்திருக்கின்றனர் சீர்திருத்தக்காரர்கள் சொல்கிறபடி பார்த்தால் பெரும்பான்மையான ஜனங்கள் அடக்கி வைக்கப்பட்டதாக அவர்கள் நினைக்கிற வர்ண தர்மத்தை கொண்ட நம் தேசத்தில்தான் சமூக புரட்சிகள் நிறைய தோன்றி இருக்க வேண்டும் ஆனால் அந்த வார்த்தையே நமக்கு புதுசானது பிரெஞ்சு புரட்சி அமெரிக்க புரட்சி ரஷ்ய புரட்சி என்றெல்லாம் சரித்திர புஸ்தகத்தில் படித்த பிறகுதான் நமக்கு பெரிய ஜன சமூகமே புரட்சி என்று ஒன்றில் குதிக்கக்கூட அவசியம் ஏற்படலாம் போலிருக்கிறது என்று தெரிய வந்திருக்கிறது மற்ற தேசத்து சரித்திரங்களை பார்த்தால் புரட்சிக்கு மேல் புரட்சி என்று பொது ஜனங்களே செய்வதை பார்த்திருக்கிறோம் அதைவிட முக்கியமாக ஒரு புரட்சியும் சாஸ்வதமாக எதையும் சாதித்து புரட்டி விடவில்லை என்றும் பார்க்கிறோம் ஒரு புரட்சி வந்து ஒரு ஐம்பது நூறு வருஷமானால் இன்னொரு புரட்சி வந்துதான் இருக்கிறது அதாவது ஜனங்களுக்கு அதிருப்தி தான் இருந்திருக்கிறது இன்றைய நிலைமையோ கேட்கவே வேண்டாம் அத்தனை தேசங்களிலும் ஒழுங்கீனம் மிருகப்பிரியமான வெறிக்கூத்துகள் கிளர்ச்சிகள் ஸ்ட்ரைக்குகள் தினமும் ஒரு ராஜாங்கம் முழுகுவதும் இன்னொன்று வருவதுமாக லோகம் முழுக்க இருக்கிறது இராஜாங்கத்தாரே சர்வாதிகாரம் நடத்தி தலையை தூக்கினால் மண்டையிலே போட்டுவிடுவேன் என்று சொல்கிற ரஷ்யா மாதிரி தேசங்களில்தான் புரட்சி இல்லாமல் இருக்கிறது அங்கேயும் எரிமலை மாதிரி எப்போது வெடித்து விடுமோ என்கிற நிலையில் உள்ள குமுறல் இருப்பதாகத்தான் சொல்கிறார்கள் அவ்வப்போது ஒரு அறிஞர் அல்லது எழுத்தாளர் உயிர் போனாலும் போகட்டும் என்று அங்கிருந்து தப்பி ஓடிவந்து அங்கே நடக்கிற கொடுங்கோன்மையை சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் அங்கேயும் ஜனங்கள் உள்ளூர நிறைந்து இருக்கவில்லை என்கிறார்கள் இந்தியாவில் இப்படி இராஜாங்க சர்வாதிகாரம் ஒரு நாளிலும் நடந்ததில்லை அடிமை ஜனங்களிடமிருந்து இத்தனை கலைகள் சாஸ்திரங்கள் ஒரு காலம் தோன்றி இருக்க முடியாது எங்களை அடக்கி வைத்திருப்பதை பாருங்கள் என்று வெளி ஜனங்களிடம் நாம் அழுததும் இல்லை சுதந்திரமான சூழ்நிலையில் மனசு மலர்ந்து இருந்தாலொழிய இத்தனை அறிவு நூல்களும் கலைகளும் கோவில்களும் தோன்றி இருக்கவே முடியாது பொது ஜனங்களும் எண்ணிக்கையில் ஜாஸ்தி இருந்தால் கூட மூடநம்பிக்கையால் புரோகித ஜாதிக்கு பயந்து ஏமாந்து கிடந்தார்கள் என்று சொல்வது கொஞ்சம் கூட பொருந்தாது ஆப்பிரிக்கா தென்னமெரிக்க காடுகள் மாதிரி கலாச்சாரம் வளராத தேச ஜனங்களைப் பற்றி அப்படி சொன்னால் தான் பொருந்தும் அங்கேயெல்லாம் பூஜாரி என்கிறவன்தான் ராஜா மாதிரி பார்த்தாலே பயப்படுகிற மாதிரி இருப்பான் மந்திர வித்தை போட்டு ஜனங்களை என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் போல் தர்பார் பண்ணுவான் அவனுக்கே நேராக சிக்ஷிக்கிற அதிகாரம் உண்டு நம் தேசத்தில் அப்படி இல்லை எல்லா ஜாதியினரும் நல்ல அறிவும் பக்தியும் அத்தியாத்ம விஷயங்களில் முன்னேற்றம் பெற்றவர்கள் புராணங்கள் பெரிய புராணம் இவற்றில் பார்த்தால் எந்த ஜாதியிலும் மகா பெரியவர்கள் வந்தது தெரியும் சந்திரகுப்தன் சிவாஜி மாதிரி இருக்கப்பட்ட சக்கரவர்த்திகளும் சேக்கிழார் மாதிரி மதிமந்திரிகளும் நாலாம் வருணத்திலிருந்தே வந்திருக்கின்றார்கள் இங்கே ப்ரீஸ்ட் கிராஃப்டுக்கு சிக்ஷிக்கிற சக்தியும் கிடையாது அவன்தான் பரம சாதுவாக இருக்க வேண்டியவன் தப்பு நடந்தால் கூட தன்னையே சிக்ஷித்து கொள்ள வேண்டியவன் என்று சாஸ்திரம் வைத்திருக்கிறது வெள்ளைக்காரர்கள் நீக்ரோ மேலே பட்டால் நீக்ரோவை சிக்ஷிக்கிறார்கள் நம் தேசத்திலோ தீண்டக்கூடாதவர் என்பவர் பிரீஸ்ட் கிராஃப்ட் மேலே பட்டால் இந்த ப்ரீஸ்ட் ஜாதிக்காரன்தான் ஸ்நானம் பிராயச்சித்தாதிகள் செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கிறது தீண்டாமை கொள்கையை பற்றிய அபிப்பிராயம் ஒரு பக்கம் இருக்கட்டும் பயமுறுத்தியோ தண்டித்தோ அடக்கி வைத்தோ இம்மாதிரி கொள்கைகளை காரணத்தில் நடத்தவில்லை என்று சொல்ல வந்தேன் லோகமெல்லாம் கொண்டாடுகிற பெரிய நாகரிக சமுதாயத்தை அடக்கியும் ஏமாற்றியும் வளர்த்திருக்க முடியாது வாஸ்தவமாகவே தர்ம சாஸ்திர ஏற்பாடுகளில் சகலருக்கும் அனுபவபூர்வமாக அனுகூலம் இருந்ததால் தான் அவர்கள் புரட்சி செய்யாமல் இருந்தார்கள் பழைய வர்ண தர்மம் நடைமுறையில் இருந்தபோது இப்படி புரட்சி இல்லாமல் அதாவது ஜனங்களுக்கு அதிருப்தி இல்லாமல் நாகரிகம் உயர்ந்து உயர்ந்து வளர்ந்து வந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும் பழைய தொழில் பங்கீட்டை தகர்த்து கொண்டு புதிதாக மற்ற தேசங்களின் வழியில் நாமும் முன்னேற்றம் சமத்துவம் என்று எதையோ நினைத்து கொண்டு இப்போது புது முறையில் போக ஆரம்பித்த பின் எப்படி இருக்கிறோம் என்பதையும் பார்த்தால் நம் தேசம் இப்போது எப்படி இருக்கிறது பிரத்யமாகவே பார்க்கிறோம் ஒழுங்கீனம் பொய் புரட்டு லஞ்சம் விபச்சாரம் எல்லாம் தலை துடிர்த்து விட்டன தேசத்தில் எங்கே பார்த்தாலும் கிளர்ச்சி ஸ்ட்ரைக் டெமான்ஸ்ட்ரேஷன் ஹர்தால் போலீஸ் தடியடி கர்ஃப்யூ இவைகளைத்தான் பார்க்கிறோம் மற்ற தேசங்களில் இருக்கிற அளவு கூட வெளிநாட்டு வியாபாரம் முதலியவற்றில் நமக்கு நாணயம் இல்லாமல் அவை நம்மை பரிகசிக்கிற ஸ்திதிக்கு வந்திருக்கிறோம் இந்தியாவா ஆஹா என்று சர்வதேசத்திலும் கொண்டாடிய காலம் போய்விட்டது பாகிஸ்தான் மாதிரி ஒரு சின்ன தேசம் நம்மை சண்டைக்கு இழுக்கிறது என்றால் என்ன அர்த்தம் தேசத்தின் ஆத்ம பலம் அத்தனை குறைந்து விட்டது என்று தானே அர்த்தம் எதனால் இப்படி குறைந்தது எதை விட்டதால் நமக்கு இந்த பலகீனம் வந்தது எது நமக்கு இத்தனை ஆயிரம் வருஷங்கள் புஷ்டியை தந்து நம் நாகரிகத்தை தழைத்து வளர வைத்தது எதை விட்ட பின் நாம் அந்த நாகரிகத்தின் வாரிசுகள் என்று சொல்லிக்கொள்வதற்கே வெட்கப்படும்படியான ஸ்திதி வந்திருக்கிறது இதை ஆலோசித்து பார்த்தால் மற்ற தேசங்களில் இல்லாத வர்ண தர்மம் இங்கே மட்டும் இருந்த வரையில் நம் நாகரிகம் மாத்திரம் பாராங்கள் மாதிரியான இத்தனை நூற்றாண்டுகள் உலகமே போற்றுகிற விதத்தில் வளர்ந்து வந்திருக்கிறதென்றும் இந்த தர்மத்திற்கு நலிவு உண்டாக ஆரம்பித்ததிலிருந்து நாம் தினமும் கொண்டிருக்கிறோம் என்றும் தெரிகிறது வருண தர்மம் இங்கு மட்டும் இருப்பானேன் என்றால் இந்த தேசத்தில் மட்டுமாவது ஆத்ம சிந்தனைக்கும் தெய்வ அனுபவத்துக்கும் கலைகளுக்கும் உத்தமமான பண்புகளுக்கும் அனுகூலமான ஒரு நாகரிகம் இருக்க வேண்டும் என்று நமக்கு ஆசை இருந்தால் இவற்றுக்காக வருண தர்மமும் இருக்க வேண்டும் இங்கு மட்டும் இருப்பானேன் என்றால் இங்கு மட்டுமாவது இருந்தால்தான் உலகத்துக்கே ஒரு நல்ல உதாரணம் கிடைக்கும் என்பதற்காகவே இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் போட்டிதான் உடனே பொறாமைதான் அதிருப்திதான் சமூக சச்சரவுதான் சௌகரியமான படிப்பு தொழில் இவற்றுக்குத்தான் எல்லாரும் வர பார்ப்பார்கள் ஆனால் எல்லோருக்கும் அது இடம் தர முடியாது உடனே துவேஷம் பேதம் அசூயை தோன்ற வேண்டியதுதான் இப்போதே பாருங்கள் படித்தவர்களிடையிலும் வேலை இல்லா திண்டாட்டம் வந்தது என்றவுடன் காலேஜ் அட்மிஷனுக்கு கட்டுப்பாடு போட வேண்டும் என்கிறார்கள் என்ஜினியர்கள் ஜாஸ்தியாகி விட்டார்கள் என்ஜினியரிங் காலேஜ் சிலவற்றை போகிறோம் என்கிறார்கள் அதாவது எல்லோருக்கும் எல்லாம் என்று வைக்க முடியாமல் இவர்களும் ஏதோ ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வரத்தான் வேண்டியிருக்கிறது இதையே பாரம்பரியம் என்கிற கட்டுப்பாடாக ஆதியில் வைத்தார்கள் இப்போது தொழிலே இரத்தத்தில் ஊறி அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதிலே ஒரு பெருமையுடன் இது நம் அப்பன் பாட்டன் கால சொத்து நம் குலதனம் என்கிற நிறைவு இருந்தது அந்தந்த தொழிலை செய்வதிலும் அந்தரங்க விஸ்வாசம் இருந்தது அதனால் நல்ல திறமையும் இருந்தது இன்றைக்கு ஒவ்வொருத்தனுக்கும் பணத்துக்காகவே என்று வந்துவிட்டதால் தொழிலை ஒழுங்கில்லாமல் செய்கிறான் முன்காலத்தில் பணம் இரண்டாம் பட்சம் விஸ்வாசத்தோடு தன் தொழில் என்று திருப்தியோடு செய்ததால் எல்லா காரியங்களும் ஒழுங்காய் நடந்தன சமூகமே நன்றாக இருந்தது நிறைவு இல்லாமல் ஒரு நாகரிகமும் இல்லை சமூகத்தில் அத்தனை பேருக்கும் இப்படிப்பட்ட நிறைவை ஏற்படுத்தி தந்த தர்மம் என்ற உத்தமமான ஏற்பாட்டை குற்றம் சொல்லவே கூடாது அந்த மாதிரியே மறுபடி செய்ய முடிகிறதோ இல்லையோ அப்படி முடிய செய்வதற்கு நம்மால் ஆனதை செய்து தோற்று போனாலும் சரி அல்லது இந்த சாத்தியமில்லாத காரியத்தில் இறங்குவானேன் என்று விட்டுவிட்டாலும் சரி கடைசி பட்சமாக அந்த ஏற்பாடுதான் நம் மதத்தின் சகல ஜன சமூகங்களுக்கும் நம் தேசத்துக்கும் அதன் வழியே லோகம் முழுவதற்கும் ஆயிரம் பதினாயிரம் வருஷங்களாக பரமஸ்ரேயசை தந்திருக்கிறது அதை தோஷம் சொல்வது ரொம்ப தப்பு அபச்சாரம் என்ற எண்ணமாவது நமக்கு பிறக்க வேண்டும்